வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க நம்புகிறேன். பாருங்கள், இங்கே SCOTLAND பக்கத்தில் ரெண்டு குதிரை வந்து இந்த வில்லேஜில் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்திருக்கு மக்கள், இங்குள்ள மக்களுக்கு. அந்த குதிரை வந்து இறந்துடுச்சான். அந்த குதிரைக்காக நன்றி கடனுக்காக ரெண்டு குதிரையை வந்து சிலை கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் இருக்குது, ஸ்காட்லாந்துலேருந்து ரொம்ப அவுட்ரு. இதை பார்த்திங்கன்னா அந்த குதிரைக்கு நன்றி கடன் செலுத்துறதை கட்டிருக்காங்க பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி செஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இதை. இது எப்படின்னா ஒரு நைட்டில் வந்து ஒரு பெரிய அதிசயம். இது ஆட்டோமேட்டிக்காக லைட் எரியும். சூரியன் அங்கே இருப்பாருங்க, அந்த சூரியன் லைட் வெளிச்சம் இறங்கின உடனே இருட்டில் வந்து லைட் எரியும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அந்த ஊருக்கே அது வெளிச்சமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம், கொஞ்சம் இருட்டாகட்டும், அப்படியே நாங்கள் பார்ப்போம். இது சரியான வில்லேஜ். இது SCOTLANDல வந்து ஒரு பெரிய வில்லேஜ். இங்கே பாருங்கள், இந்த லைட்டிங் பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, நிறைய பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் போகிற வெள்ளைக்காரங்களாம் நடந்து போயிட்டுருக்காங்க. இது ஒரு பெரிய பாலம். இந்த பாலத்து வழியாக அங்கே போகிறது. வாங்க நாங்கள் போவோம், அந்த பாலத்து வழியாக போய் பார்ப்போம். வெளிச்சம் வந்து இருட்டில் வந்து ரொம்ப பவராகனு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அப்படியே ஜாயின் பண்ணி அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், எப்படி ஒரு பாருங்கள், ஒரு நல்ல மனசு, நல்ல மனிதாபிமானம். ஒரு குதிரைக்கு வந்து ரெண்டு குதிரைக்கு இப்படி செஞ்சுருக்காங்கன்னா இதை விட அப்ரிஷியேட் என்ன இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள் அங்கே. வாங்க நாங்கள் அந்த சைடு காட்டுவோம். பாருங்கள் ஒரு கொலை, இது வந்து ஸ்காட்லாந்தில் ஸ்காட்லாந்துக்கு போயிட்டு போகிற வழி. இதுதான் எம் நைன் எம் நைன் பாருங்கள். இதுதான் போன கிஞ்சர்டெயின் வந்து அங்கேருந்து ஃபைவ் மைல்ஸ். ஸோ இதுதான் அந்த இடம். எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்கள். எல்லாம் இதெல்லாம் ப்ராப்பர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இது சரியான குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இது கட்டி எத்தனை வருஷம் ஆகுதான், ஆனால் இன்ன வரைக்கும் அந்த கலர் கூட கொஞ்சம் கூட இதாகலை. மழை, வெயில், ஸ்னோ எப்போதுமே அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க நாங்கள் அப்படியே இங்கே போவோம். அப்படியே ரெண்டையும் அப்படியே சுற்றி உங்களை காமிக்கிறதா வந்திருக்கேன். பாருங்கள் வாங்க. கல்பீஸ் இடத்து பேர் கல்பீஸ் எக்ஸ்பீரியன்ஸ், ஹோஸ் கல் கல்பீஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஆத்தங்கரையெல்லாம் இருக்குது பாருங்கள். ஆறு போட்டிங்கெல்லாம் போகிறாங்க. போட்டிங் வந்து இப்போ எடுக்கிறதுன்னு நினைக்கிறேன். என்னென்னா ஆறு தண்ணி குறைஞ்சிருக்கான். இங்கே பாருங்கள், அந்த லெவலுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நாங்கள் அதை பார்ப்போம்.
பாருங்கள், இந்த வழியாக போகலாமா? பட் வந்து இந்த வழி என்னென்னு சொன்னால் இப்போ ஈவினிங் ஆச்சுன்னு ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் இந்த மெயின் என்ட்ரன்ஸுக்கு போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளுக்கு போகலாமா? அதில் உள்ளுக்கு போய் மேலே ஏறி பார்க்கலாம். மேலே ஏறி பார்த்தீங்கன்னா சைடு இந்த வில்லேஜோட வியூஸ் எல்லாம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. த ஹோஸ் பாக்ஸ் பார்த்தீங்களா? SCOTLAND discover grace shop இங்கே இருக்குதான். ஷாப் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த உள்ளுக்கு போகலாம். Shop closed. நைட்டில் லைட் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன். ஃபோட்டோ எடுத்து உங்களை அப்டேட் பண்ணுறேன்.